இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கும் போதே என்ன மைண்ட் செட்டில் யோசிக்கிறேன் அப்படின்னா, என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, நான் வந்து நானாக பேசியிருக்கேன். பட் இதுல எல்லாம் எப்படின்னா ஏதோ பேசணுமே அப்படின்னு பேசின மாதிரி நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ என்ன ஃபாஸ்ட்டு என்ன மூமெண்ட் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ ஒரு மைண்ட் கிளாரிட்டி எனக்கு இருக்குது. நமக்கு தோன்றதை நம்ம பேச போகிறோம், நமக்கு பிடிச்சதை நம்ம பேச போகிறோம். இந்த hi friends S R K Mathan Speaks support அப்படின்றத வந்து ஓகே நீ தவிர்த்துடலாம், எடுத்தோடனே நம்ம கண்டென்ட்டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை மேக் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பேர் கடனில் விழுந்துட்டாங்க. ஸோ என்ன கடன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது பைக் வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, இல்லை வீடு கட்டியிருக்காங்க, இல்லைன்னா லே ஆஃப், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையால் தள்ளப்பட்டவங்க வாங்கியிருந்தாங்கன்னா ஓகே. ஸோ நல்லா சம்பாதிக்கிறவங்க, நல்லா நல்லா இருந்தவங்களாம் இப்போ கடன் வாங்குறது என்ன அப்படின்னா சூதாட்டம். ஸோ இந்த சூதாட்டம் எதனால் நடக்கு, எப்படி நடக்கு அப்படின்றத கேதர் பண்ணி இன்னைக்கு இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
சூதாட்டம் அப்படின்னா என்ன? பெட்டிங். பெட் பண்ணுறோம் நம்ம ஏதோ ஒரு விஷயத்த, நீயும் நானும் வா போட்டு பார்க்கலாம், நான் சொல்கிற நடந்தா நீ இவ்வளோ கொடு, நீ சொல்கிற நடந்தா நான் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பெட் பண்ணுவாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி இப்போ என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு லைஃப்ல. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பணக்காரன் ஆகிறவனை விட ஏழையானவன் தான் அதிகம். ஏழைன்றதை விட அந்த கடனில் போய், அது இஎம்ஐ அப்படின்றது சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் கடனில் விழுந்தவனு சொல்லுவாங்க. அதாவது இஎம்ஐல விழுந்தா கூட மந்த்லி மந்த்லி இந்த அமௌண்ட்டை கட்டி எப்படியாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல முடிச்சிடலாம். ஆனால் வட்டிக்கு வாங்குறவங்க, வார வட்டிக்கு வாங்குறவங்க, இந்த மாதிரி கடன் வாங்குறவங்க, கடனால வீடு இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல என்ன நான் சொல்ல போறேன் அப்படின்னா, அவங்க ஏன் அப்படி ஆனாங்க அப்படின்றதுக்கு ஒரே ரீசன் அப்படிதான். ஸோ ஒரு யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அண்டர் ஒரு ஒரு மைண்ட்ல கொடுக்குற ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் எப்படின்னா, இன்னைக்கு காசை கொடு, நாளைக்கு காசை கொடு, உடனே காசை கொடு அப்படின்னு கொடுக்குற ஒரு ப்ரெஷர். இப்போ ஒருத்தன் ஒரு லைஃப்பை நம்ம ரொட்டைன் பண்றோம், கொண்டு போயிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு தெரியும் நம்மளால இவ்வளோ அமௌண்ட்டை தான் நம்மளால வந்து இது பண்ண முடியும் மந்த்லி. இப்போ நான் ஒரு twenty thousand thirty thousand salary வாங்குறேன்னா ஒரு பத்தாயிரம் இஎம்ஐ வச்சா பரவாயில்ல, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இஎம்ஐ வச்சா அந்த ஐயாயிரம் ரூபாய் நான் கடன் வாங்கிட்டே இருக்கும் மாறி மாறி. ஸோ நம்ம தகுதிக்கு மீறி, அதாவது நம்ம அளவுக்கு மேலே நம்ம கடன் வாங்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த கடனை நம்மளால அடைக்க முடியாது. ஸோ இதுக்கு நடுவில் என்ன நடக்கும், எப்படியாவது சீக்கிரம் அடைச்சிடணும், எப்படியாவது சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கடனுக்காக அவங்களோட அசட் ஏதாவது ஒன்று விற்பாங்க. ஸோ லேண்டாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இல்லை ஜுவல்ஸ் என்ன what ever அவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை விற்று விற்று ஓரளவுக்கு அடக்கி வைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடன் அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்குவாங்க. இந்த லோன் ஆப் மூலமாக வாங்குறது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வாங்குவாங்க. ஸோ நம்ம லோன் ஆப் ஸ்கேமும் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், இது வந்து அதுக்கும் மேலே. ஸோ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஆயிரம் ரூபா பெட் கட்டினா நான் ரெண்டாயிரம் ரூபா தரேன். ஸோ கேரளா லாட்ரி மாதிரி சம்திங் என் ஃப்ரெண்டு கூட ரீசெண்டாக சொல்லிட்டு இருந்தான்.
என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இப்போ ஐநூறுரூவா இருக்குது. ஸோ ஒரு ஸ்லாட்டுக்கு நூறுரூவான்ற மாதிரி ஒரு டிக்கெட் எடுத்துடலாம். வாட்ஸ் இது எல்லாமே வாட்ஸ்அப்பில் நூறுரூவா எடுத்துடலாம். ஸோ இப்போ அந்த அஞ்சு அஞ்சு டிக்கெட் அவன் வாங்குவான். ஸோ டிக்கெட்டுன்னு சொல்லுவாங்களா எப்படின்னு தெரியல, பட் அஞ்சு தான் அவன் புக் பண்ணுவான் அந்த நம்பரை. இந்த அஞ்சு நம்பரில் எந்த நம்பரில் காசு இருந்துச்சோ அந்த காசு அவனுக்கு. ஸோ அந்த மாதிரி அதில் ஆயிரரூவா இருக்கலாம், ரெண்டாயிரரூவா இருக்கலாம், இல்லை ஐநூறுரூவா போட்டு மூவாயிரரூவா இருக்கலாம். ஸோ what ever அதில் என்ன இருக்கோ அந்த அஞ்சில் என்ன அடிச்சோ அந்த அவனுக்கு காசு. ஏதோ ஒரு நம்பர் தான் அடிக்கின்ற மாதிரி சொல்கிறான். பட் கரெக்டாக நான் அதை கேட்டுக்கல. ஆனால் இது ஒரு சின்ன பெட்டிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இதே மாதிரி நிறைய ஆப்ஸ் இப்போ இருக்குது. இந்த ஆப்ஸை நீ காசை போடு. ஸ்டார்டிங்கில் அந்த ஆப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப் பேரை சொல்ல விரும்பல, ஆனால் நிறைய ஆப் இருக்குது. நீங்கள் இப்போ எதை தொட்டாலுமே ஒரு சைடில் ஒரு லிங்க்கு இல்லை ஏதோ ஒரு ஆப்போட ஏதோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. அதை பார்த்தோன்னா சரி நம்ம சீக்கிரம் காசு சம்பாரிச்சிடலாம், சீக்கிரம் காசை எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோன்னா மோஸ்ட் ஆஃப் the app என்ன பண்ணுது அப்படின்னா, ஆரம்பத்தில் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி காசு கொடுக்குது. அதையும் நம்பி நீங்கள் காசு வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆசை என்ன ஆயிடுது மனசுக்குள்ள அப்படின்னா, இப்போ நான் ஒரு பத்தாயிரம் போட்டேன், எனக்கு முப்பதாயிரம் வந்துருச்சு, அப்போ இதுக்கு மேலே எனக்கு அதில் காசு கிடச்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். போட்டுக்கிட்டே போட்டுக்கிட்டே இருக்க இருக்க ஒரு காசு இப்போ ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அவன் எடுத்துருக்கான்னு வச்சுக்கலாம். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் திரும்ப அவன் போட்டிருக்கான். ஏன்னா அந்த காசோட பேராசை திருப்பி கிடைக்கணும் அப்படின்ட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் போட்டுட்டு திரும்ப அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் எடுக்கிறதுக்காக போடுறான். டூ லேக்ஸை போடுறான், த்ரீ லேக்ஸை போடுறான். அவனை அறியாமையே அவன் சம்பாதிக்கிற காசு, அவன் வீட்டில் உள்ள காசு, அவன் தெரிஞ்சவன்ட்ட வாங்கி மாறி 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 இந்த காசை அவன் உள்ளே போடுறான். போட்டுகிட்டே இருக்கிறதுக்கு அவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடன் நம்மளை மீறி நம்ம கையை மீறி ரொம்ப லெவலில் போயிருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கப்புறம் அவனால் முடியல. எல்லாருமே அவன்கிட்ட வந்து காசை கேட்கும்போது அவனுக்கு அண்டர் ப்ரெஷர் ஆகுது. இன்னும் அவன் ஆப் லோனில் வாங்குறான், வெளியே வாங்குறான், நிறைய நிறைய விதமான ஸ்கேமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னா அவனால் முடியல. சில பேர் சூசைட் பண்ணுறாங்க, சில பேர் டேக்கிள் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் அந்த அடிக்ஷன்லேருந்து அவங்களால வெளியே வரவே முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அது முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி நிறைய பேர் இதுக்கப்புறம் வழியே இல்லை, நம்மகிட்ட சோர்ஸ் இல்லைன்ற போது வந்து தான் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க மாறிடுறாங்க. ஆனால் இது ஆரம்பத்திலே தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒருத்தரை கவனிக்கணும். யாராக வேணா இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், பிரதராக இருக்கலாம், யாராக வேணா வீட்டில் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் இதை சூதாடுறாங்க. த்ரீ டேஸ் முன்னாடி கூட ஒரு நியூஸை நான் பார்த்தேன், இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்ட்டு. ஆனால் இது பெரிதளவில் பேசப்படுறது இல்லை. ஆனால் ஏன் அவங்க சூசைட் பண்ணுறாங்க ரீசனே இருக்காது. But most of the time நான் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த லோன் ஆப்பில் மார்ஃபிங் பண்ணுற மாதிரி, எவனோ நம்மளை ஸ்கேம் பண்ணுற மாதிரி. ஸோ இதுவும் ஒரு விதமான அடிக்ஷன் தான். இப்போது ரீசெண்டாக நிறைய ஒரு இப்போ நம்ம மூவிஸ்லாம் சில மூவிஸ் டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு ஃபோர் இன் டெக்ஸ் பெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரும். இதை நம்பி இந்த லூடோ கேம், ஆக்சுவலி லூடோ கேம்னு ஒரு கேம் இருக்குது, எல்லாரும் சொன்னோம்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் ஒரு நாள் கிளிக் பண்ணி அந்த லூடோ பேக்கில் போனால் உள்ளே நீங்கள் ஒரு கேம் விளாடுறீங்க. அந்த கேமில் ஜெயிச்சிங்க அப்படின்னா ஒரு டென் ருபீஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகுது. உடனே அதில் வருது. இதுக்கப்புறம் நீங்கள் விளாடணும் அப்படின்னா இன்னொரு லிங்க் அந்த ஆப்ல இருந்தே ஒரு லிங்க் கொடுக்குறான். நம்ம வெளியே போனால் அந்த சோர்ஸ் அந்த ஒரு ஆப்பை வந்து நம்ம கூகுள் குரோம்ல டவுன்லோட் பண்ண முடியும். இந்த மாதிரி இவங்களே இன்டர்னல் அதாவது எக்ஸ்டர்னல் சைட் மாதிரி ஒரு சைட்டை கொடுத்து அதில் போய் விளாண்டா அதில் தான் நம்ம சூதாடவே செய்கிறோம். நார்மலாக இருக்கிற ஆப்ஸில் அந்தளவுக்கு சம்பாதிக்க முடியாது. ஆப்ஸில் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு நம்ம நினச்சோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து லாஸில் தான் போவோம்.
என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு வாழணும். கடனை கடனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு அடைச்சிட்டா முடிஞ்சுட்டு. இங்கே நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில போனோம் அப்படின்னா அது லாஸ்ட்டில் தான் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி மாட்டிருந்தீங்க அப்படின்னா பொறுமையாகவே அடைங்க, தப்பு இல்லை. அவசரப்பட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு அதில் போய் மாட்டிக்காதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எஸ்ஆர்கே ஸ்பேஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணுங்கள், ஆர் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஆர் இன்ஸ்டாவில் எனக்கு எது டெக்ஸ்ட் பண்ணாலும் ஓகே தான். நானும் அந்த வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி போடுவேன். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.